மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழகம் மற்றும் தென்னிந்தியாவில் நாளை வடகிழக்கு பருவமழை துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் இன்று ஆறு மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி. தென்னிந்தியாவில் நாளை வடகிழக்கு பருவமழை துவங்க இருப்பதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது இன்று தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது?
சிகாமணி, தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதியிலிருந்து முழுவதுமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முழுவதுமாக விலகுவதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் தென்படுவதாகும். இதே வேளையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக வடகிழக்கு பருவமழை தமிழகம் மற்றும் புதுவையில் துவங்க இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக தகவல் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய இந்த சுழற்சியின் காரணமாகவும் தமிழகத்தில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் ஆறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் உறுதி செய்திருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களாக இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், கடலூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதே போன்று நாளைய தினத்தை பொறுத்தவரையிலும் தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த கனமழை என்பது அடுத்த பதினெட்டாம் தேதி வரையிலாக தமிழகம் முழுவதிலும் பரவலாக நீடிக்கக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியை பொறுத்தவரை இன்றைய தினத்தை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது இடிமின்னலுடன் கூடிய கனமழை என்பது பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நாளைய நிலவரமும் இதே போன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதிகபட்ச வெப்பநிலை என்பது முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் அளவிற்காகவும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஐந்து செல்சியஸ் வெப்பநிலையில் இருக்கக்கூடும் என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தென் தமிழக கடலோர பகுதிகள், குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று என்பது மணிக்கு முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்காகவும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திற்கும் வீசக்கூடும் என்பதாகவும், இந்த காற்றின் வேகம் என்பது வருகிற பத்தொன்பதாம் தேதி வரையிலாக இந்த பகுதிகளில் நிலவக்கூடும் என்பதாக தெரிவித்திருக்கிறது. இதே போன்று வங்கக்கடல் பகுதியை பொறுத்தவரை இன்றைய தினத்திற்கு எந்தவித எச்சரிக்கையும் இல்லை, நாளைய தினமும் எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. ஆனால் பதினேழாம் தேதி தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சில சுழற்சிகள் உருவாக வாய்ப்புகிறது. இதன் காரணமாக சூறாவளி காற்று என்பது மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வாயிலாக வீசக்கூடும் என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுகிறது. எனவே இந்த காரணமாக மேற்கூறப்பட்ட நாட்களில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்பதாகவும் அறிவுறுத்தப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயராணி.